Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் வாரிசு சான்று பெறுவதில் பார்த்தீங்க அப்படின்னா சில பல திருத்தங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது புதிய நடைமுறைகள் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கான அரசாணைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீண்ட நாளாக சந்தேகத்திற்கு தமிழக அரசு ஒரு தீர்வு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு சான்று பெறுவதில் சில பல நடைமுறைகள்லாம் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஜியோ நம்பர் 110, டேட் பார்த்தீங்க அப்படின்னா 13/3/2024, அதாவது போன மார்ச் 13ஆம் தேதி தான் இதுக்கான ஜியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. யார் அப்படின்னா revenue and disaster management, revenue administration அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆர்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த government order second read above in the suppression of the order issued earlier the government have issued the guidelines and procedure for the issues of legal heir certificate. அதாவது இப்போ கொடுத்துருக்கூடிய இந்த ஜியோவை ஸோ முன்னாடி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ நம்பர் 478, டேட் பார்த்தீங்கன்னா 29/9/2022. ஸோ அப்போ ஒரு ஜியோ கொடுத்துருக்காங்க. அந்த ஜியோ பற்றி தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜியோவிலிருந்து பின்பற்றி இப்போ வந்து இதில் நடைமுறைகள் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஜியோவில் யார் யாரெல்லாம் வாரிசாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த ஜியோ நம்பர் 478 பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வாரிசாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா 29/2022 வந்து இதை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஒரு நபர் இறந்துட்டாங்க, ஸோ கூடுதலாக இன்னும் ஒரு சில நபரை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது யாரை ஆட் பண்ணலாம், அதை வாரிசாக யார் யாரெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதன் அடிப்படையிலேருந்து இந்த ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ கோர்ட்டில் ஒரு மனுதாரர் வந்து ஒன்று கேஸ் போட்டிருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர் இருக்கார். அந்த நபர் வந்து இறந்துட்டார். ஸோ அந்த நபரோட மனைவி வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த நபருடைய பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபருக்கு முன்னாடியே வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளும் இல்லை, இப்போ மனைவியும் இல்லை, அதுக்கப்புறம் அவங்களோட பெற்றோரும் இல்லை, எல்லாருமே இறந்துட்டாங்க. பட் இன்க்ளூடிங் அவருக்கு குழந்தைகளும் இல்லை. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யார் வாரிசாக இருப்பாங்க அப்படின்னா, ஸோ அவருக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணன், அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து வாரிசாக ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மனுவில் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மனுவை விசாரித்த கோர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும், ஸோ கம்பல்சரி இது அமெண்ட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் தமிழக அரசும் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அமெண்ட்மெண்ட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சிப்ளிங்ஸுக்கும் வாரிசு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த அமெண்ட்மெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த அமெண்ட்மெண்ட்டில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் யார் யாரெல்லாம் வாரிசாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த said GO இந்த annexure of class 2 following classes of substituted. So இந்த அமெண்ட்மெண்ட் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன கேசஸ்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா in a case of death of married person, அதாவது திருமணமான ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ யாரெல்லாம் வாரிசாக போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்பௌஸ்.
ஸோ இறந்தவருடைய மனைவி, ஸோ இறந்தவருடைய மனைவி பார்த்தீங்க அப்படின்னா வாரிசாக போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mention the name of the spouse. So if more than one spouse if permissible under relevant personal law அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில்ட்ரன், அதாவது அவங்க குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா லீகலாக வந்து தத்தெடுத்திருக்கிறாங்க குழந்தைகளை அப்படின்னா, இறந்தவரோட குழந்தைகள் அப்படி லீகலாக எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து வாரிசாக போடலாம். அதுக்கப்புறம் அந்த இறந்தவருடைய பேரண்ட்ஸ், அம்மா அப்பா, அவங்களையும் வந்து வாரிசாக போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா in case of the death of remarried persons, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதில் யார் யாரெல்லாம் இந்த கேசஸில் வருவாங்க, வாரிசாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது அவங்க கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா லீகலாக வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்கணும். லீகலாக டிவோர்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த முதல் ஒய்ஃபோட பேரும் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் லீகலாக பண்ணாமல் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி வாரிசாக வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பல்சரி லீகலாக அவங்க வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? டிவோர்ஸ் வாங்கியிருந்தால் மட்டும்தான். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த முதல் மனைவி இறந்துருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ரெண்டாவது மனைவியை வாரிசாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது children of the predeceased, அதாவது முதல் மனைவியோட குழந்தை, அப்புறம் டிவோர்ஸ் ஆன ஒய்ஃபோட பேர், இது எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா existing spouse of the deceased, mention the name of the spouse if more than one spouse if permissible under relevant personal law அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பேர் ஆட் பண்ணணும், செகண்ட் ஒய்ஃபோட பேர், அவங்களுக்கு கீழே வரக்கூடிய அவங்களோட குழந்தைகள், ஸோ இவங்க பேரெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து டிவோர்ஸ், அதாவது கோர்ட் மூலமாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஆஃப் the decade, அவங்களோட பெற்றோர்களும் இதில் வந்து வருவாங்க. சரிங்களா? ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா in case of the death of unmarried person, அதாவது கல்யாணம் ஆகாத ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் யார் யாரெல்லாம் வாரிசாக போடலாம் அப்படின்னா so parent of the deceased, அதாவது அவங்களோட பெற்றோர்கள் அப்பா அம்மா அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாரிசாக போடலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா siblings, brother and sister of the deceased, இறந்தவரோட அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா வாரிசாக போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா if both spouses died with children, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிவோர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு மனைவி இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் ஒய்ஃபு இறந்துட்டாங்க, இரண்டாவது ஒய்ஃபு இறந்துட்டாங்க, இவரு இறந்துட்டாங்க அப்படின்னா வித் சில்ட்ரன் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி தத்தெடுத்த சில்ட்ரனாக இருந்தாலுமே ஸோ அவங்கள வந்து வாரிசாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பேரண்ட்ஸ் ஆஃப் the deceased, அவங்களோட பெற்றோர்கள் அப்பா அம்மாவையும் வந்து இதில் வாரிசாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா if both spouses died without children, அதாவது அவங்களோட இரண்டு மனைவிகளும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சில்ட்ரனும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட பேரண்ட்ஸ், இறந்தவரோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வாரிசாக போடலாம் அப்படிங்கிறாங்க. அது போக அவங்களோட சிப்ளிங்ஸ், அதாவது பிரதர் அண்ட் சிஸ்டர், அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ இறந்தவரோட அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வாரிசாக இணைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டு 2 பாயிண்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. In case of death unmarried person, unmarried பர்சனாக இருக்காங்க, அவங்களுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், அப்பா அம்மாவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட சிப்ளிங்ஸ் பிரதர் அண்ட் சிஸ்டரை வந்து வாரிசாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து முக்கியமாக ஒன்று கொடுத்துருக்காங்க. The certificate cannot be equated to the succession certificate issued by the court. So இந்த சர்டிஃபிகேட், இந்த வாரிசு சான்று பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் மூலமாக வழங்கக்கூடிய வாரிசு சான்று கிடையாது. ஸோ இது தாசில்தார் கொடுக்கக்கூடிய சான்று தான். ஓகேங்களா? ஸோ இது கோர்ட் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு சான்று கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. The certificate issued by the tahsildar does not affect the legally right of any party and has no bearing of the status of the legal heir which is conferred on a individual under his or her personal law அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது தாசில்தார் கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த தாசில்தார் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக, அதாவது not affected legally right, அதாவது எந்த ஒரு தப்பும் நடக்காத மாதிரி கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது யாரையுமே அஃபெக்ட் பண்ணாத மாதிரி இருக்கணும். ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய வாரிசு சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா the following clauses shall also be added in the legal heir certificate. So இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டில், அதாவது லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டில் ஆட் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட அன்மேரிட் பர்சனாக இருக்காங்க அப்படின்னாலுமோ, அல்லது ஸ்பௌஸ் இறந்துட்டாங்க, அவங்களோட சில்ட்ரன் இருக்காங்க அப்படின்னாலுமோ, ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஆட் ஆகிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2002க்கு அப்புறம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு, அதாவது பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க அவங்களோட அப்ளிகேஷன், இந்த மாதிரி கேசஸ் இருக்கிறவங்களது. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் நீங்கள் இஷ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஆஸ் யூஷுவல் இப்போ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ இந்த மாதிரி கேசஸில் வரவங்க கண்டிப்பாக அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. 2022க்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்து இந்த மாதிரி இருக்கோ, ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. 2022க்கு அப்புறம் யார் யார் அப்ளிகேஷனில் பெண்டிங்கில் இருக்கோ இந்த மாதிரி வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாத நிலைமையில், ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் வந்து ஆட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வாரிசை ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கணவர் இறந்தால் அவரது மனைவி, குழந்தைகள், சட்டப்படி தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் வாரிசுகள் ஆவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த மறுமணம் புரிந்த நபர் இறந்தால் அவரது இறந்த அல்லது விவாகரத்து பெற்ற மனைவியின் குழந்தைகள், தற்போதைய மனைவி, குழந்தைகள், தத்தெடுத்த குழந்தைகள், பெற்றோர் ஆகியோர் வாரிசுகளாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மறுமணம் புரிந்த நபர் மறுபடியும் மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ முதல் மனைவி வந்து இறந்துட்டாங்க அல்லது விவாகரத்து பெற்ற மனைவிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைகள், அதே மாதிரி தற்போது ரெண்டாவது மனைவியோட குழந்தைகள், தத்தெடுத்த குழந்தைகள், அவங்களோட பெற்றோர்கள், இவங்கெல்லாம் வாரிசு ஆவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா திருமணமாகாத நபர் இறந்தாங்க அப்படின்னா ஸோ அவரோட பெற்றோர் மற்றும் உடன் பிறந்த வாரிசுகள், உடன் பிறந்தவர் பார்த்திங்க அப்படின்னா வாரிசுகள், அதாவது சிப்ளிங்ஸு, அண்ணன், அக்கா, தங்கச்சி, ஸோ இந்த மாதிரி அவங்களையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வாரிசாக ஆட் பண்ணிக்கலாங்கிறாங்க. அது போக கணவன் மனைவி குழந்தைகள் இறந்தால், ஸோ எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எஞ்சிய குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா பெற்றோர்கள், அவங்களோட பெற்றோர் இவங்களை எல்லாமே வாரிசாக வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா குழந்தைகள் இல்லாத நிலையில், அதாவது அவங்களுக்கு குழந்தை இல்லை, கணவன் மனைவி இருவருமே இறந்தால் அவரது பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் வந்து வாரிசாக வந்து ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாரிசு சான்றிதழில் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய விதிமுறைகள்லாம். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 2022க்கு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க, அதே மாதிரி இப்போது கரண்டில் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த திருத்தங்கள் படி நீங்கள் வந்து வாரிசு சான்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.